அரங்கில் மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். அரங்கம் இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஜூன் பதினாலு. ஜூன் பதினாலு உலக இரத்த தானிகள் தினம். ஏன் அப்படின்னா, இந்த ஜூன் பதினாலு என்பது கார்ல் லேண்ட்ஸ்டைனர் என்பவருடைய பிறந்த நாள். யார் அவர் அப்படின்னா, ஆஸ்திரேலிய நாட்டை சார்ந்தவர். இரத்தத்தினுடைய வகைகள் ஏ, பி, ஓ என்று கண்டறிந்து இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்தியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு அவர் இந்த இரத்த வகைகளை கண்டறிந்து உலகிற்கு அறிமுகப்படுத்துகிறார். அதற்கு பிறகுதான் இந்த உயிர்களை காக்கக்கூடிய இந்த இரத்த தானமானது ஒரு சிறப்பான வடிவம் பெறுகிறது. இந்த கண்டுபிடிப்பிற்காக அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. அந்த லால் லேண்ட்ஸ்டைனர், அந்த கார்ல் லேண்ட்ஸ்டைனருடைய பிறந்த நாள் தான் உலகம் முழுவதும் இந்த ஜூன் பதினான்கு இரத்த தானிகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. நான் சேலம் சிவராம்ஜி ரத்த வங்கியினுடைய பொருளாளராக இருக்கிறேன். சிவராம்ஜி ரத்த வங்கி கடந்த இருபத்தி மூன்று வருடங்களாக சிறப்பான ஒரு சேவையை சேலம் முழுவதும் செயலாற்றிக் கொண்டிருக்கிறது. அந்த ரத்த வங்கியின் மூலமாக திரு ஆதி மூலம் அவர்கள் இந்தூர் பகுதியிலே ஒவ்வொரு வருடமும் சிறப்பான முறையில் இந்த இரத்த தான முகாம் நடத்தி நிறைய இரத்த தானிகளை உருவாக்கி இருக்கிறார். நம்ம கதையில கேள்விப்பட்டிருப்போம், கஜேந்திர மோட்சம் அப்படின்ட்டு. யானையுடைய காலை முதலை பற்றி கொள்ள, அந்த முதலையிடமிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள யானை பிளிரும், அதில் ஆதி மூலமே என்று ஒரு சத்தம் வரும். அதுபோல இந்த தருமபுரியை சுற்றி யார் யாருக்கெல்லாம் ரத்தம் தேவை என்று இருக்கிறதோ அவர்கள் ஆதி மூலமே என்று சொன்னால் உடனடியாக ஓடி வந்து அவர்களுடைய இரத்த தேவையை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நபராக நம்முடைய ஆதி மூலம் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய பணி மென்மேலும் தொடர தருமபுரி முழுவதும் பல்லாயிரக்கணக்கான இரத்த தானிகள் உருவாக வேண்டும் என்ற ஆசையை தெரிவித்துக் கொண்டு சிவராம்ஜி ரத்த வங்கி சார்பாக விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக மேனாள்.